Praise the Lord. நான் உங்கள் பிரதர் ஸ்டீஃபன். நீங்கள் நல்லா இருப்பீங்க, நீங்கள் சுகமாக இருப்பீங்க, நீங்கள் குடும்பத்தோட சம்பூர்ணமாக வாழ்வீர்களாக. ஆண்டவரும் அருமை போதகர் ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த நாளை நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் குடும்பம் குடும்பமாக பேர் பேருமாக ஆசீர்வாதமாக இருப்பீர்களாக. அல்லேலூயா. தேவனுக்கு பிரியமான சொந்த ஜனங்களே, நாம் தொடர்ந்து இந்த பைபிள் ஸ்டடியை பார்த்து கொண்டு வருகிறோம். இந்த நாளில் கூட தாவீதை குறித்து தான் நம்ம பார்க்க போகிறோம். தாவீதுக்கு தேவன் தாமே ஒரு அருமையான வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார். அது நம் வாழ்க்கையில் எப்படி பயன்படுத்திக் கொள்ளப் போகிறோம் என்பது குறித்து நாம் இந்த நாளில் பார்க்க போகிறோம். ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். 2 சாமுவேல் 7ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். 2 சாமுவேல் 7ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். உன் வீடும் உன் ராஜ்யமும் என்றென்றைக்கும் உனக்கு முன்பாக ஸ்திரப்பட்டிருக்கும், உன் ராஜாசனம் என்றென்றைக்கும் நிலை பெற்றிருக்கும் என்று சொல்ல சொன்னார். மீண்டும் நான் வாசிக்கிறேன் பாருங்களேன். ஒரு மனிதனுக்கு தனிப்பட்ட ஒரு மனிதனுக்கு கர்த்தர் வானத்தை பூமி உண்டாக்கின கர்த்தர் ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். உன் வீடும் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உன் வீடு அப்படின்னா சந்ததிகள் அர்த்தம். பில்டிங்கில் கட்டடத்தை சொல்ல, சந்ததிகள் அர்த்தம். உதாரணத்துக்கு சொல்லி பார்ப்போமானால், ஆதியாகமம் 16ஆம் அதிகாரத்தில் சாராய் ஆபிரகாமை பார்த்து சொல்றாங்க, என் அடிமை பெண்ணாக ஆகார் மூலமாக என் வீடு கட்டப்படும், அதனால் அவளை நீ திருமணம் செய்து கொள்ள அப்படின்னு சொல்றார். இப்போ வீடு கட்டுறதுன்னா சந்ததிகள் பெருகிறதுன்னு அர்த்தம். இங்கே தான் கர்த்தர் சொல்றாரு, தாவீதே உன் சந்ததி, அதாவது உன் வீடும் உன் ராஜ்யம், உன் ராஜ்யம் என்றென்றைக்கு நிலைத்திருக்கும். ராஜாக்கள் வருவாங்க போவாங்க, ஆனால் யூதா கோத்திரத்து ராஜா என்றைக்கும் நிலைத்திருக்கும் என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, உன்னுடைய சிங்காசனம், அது ராஜாசனம்னா சிங்காசனம், உன்னுடைய சிங்காசனம் என்றென்றைக்கு நிலைத்திருக்கும் அப்படின்ற. இப்படி தாவீதுக்கு ஒரு தனிப்பட்ட மனுஷனுக்கு இப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதம் வேதத்தில் இவருக்கு மட்டும்தான், தாவீதுக்கு மட்டும்தான் இப்படி ஒரு ஆசீர்வாதம் கர்த்தர் கொடுத்தார். உன் வீடு, உன் ராஜ்யம், உன்னுடைய சிங்காசனம் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும் என்று சொல்லுகிறார். எப்படி அவருக்கு மட்டும் இந்த ஆசீர்வாதம் கிடைச்சது? இன்றைக்கி நாம கூட கிறிஸ்தவர்கள் தான், நான் ஆசீர்வதிக்கப்பட்டேன் ஆசீர்வதிக்கப்பட்டேன்னு சொல்கிறோம். ஆனால் என்றென்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டேன்னு சொல்லியிருக்கா? நமக்கு முன்பு எழுதப்பட்டதெல்லாம், அதை முன்புன பழைய ஏற்பாட்டில் எழுதப்பட்டதெல்லாம் நமக்கு திருஷ்டாந்தமாகவும் எச்சரிக்கையாகவும் அது இருக்குதுன்னு சொல்லி புதிய ஏற்பாட்டில் நிருபத்தில் வாசிக்கிறோம். அப்போ பழைய ஏற்பாட்டில் ராஜாக்களுடைய வாழ்க்கையாக இருக்கட்டும், தீர்க்க தரிசன வாழ்க்கையாக இருக்கட்டும், புதிய ஏற்பாட்டில் வருகிற புறஜாதியாக நமக்கு அது எச்சரிக்கையும் நீலாட்டமும் ஆசீர்வாதமும் இருக்குது என்று பார்க்கிறோம். அப்போ தாவீதுக்கு கொடுத்த ஆசீர்வாதம் தான் நமக்கும். அந்த பேர் நம்ம போட்டுக்கலாமா? உன்னுன்ற இடத்துல நம்ம பேரை போட்டுக்கலாமா?
உன் வீடும் உன் ராஜ்யமும் உன் ராஜாசனம் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும், என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும், நிலை பெற்றிருக்கும். எவ்வளோ அழகாக சொல்ற பாருங்க. நிலைத்திருக்கிறது ஒன்று, நிலை பெற்றிருக்கிறது ஒன்று. அதனால்தான் தாவீதுடைய வம்சம் அழியவே அழியாது பாருங்களேன். அதுக்குள்ளே ராஜாக்கள் வருவாங்க போவாங்க, ஆனால் என்றென்றைக்கும் அது நிலைத்திருக்கும் என்று சொல்லுகிறதை குறித்து நம்ம பார்க்கிறோம். சரி, எதுக்கு தாவீதுக்கு மட்டும் இந்த ஆசீர்வாதம்? தாவீது உண்மையில ரொம்ப பாடு அனுபவிச்சிருங்க. நம்ம இந்த விஞ்ஞான உலகத்தில் பாடு என்பது கம்மி தான். ஆனால் தாவீது அநேக பாடுகள் அனுபவித்தார். தாயின் வயிற்றில் இருக்கும்பொழுதே பாடு அனுபவிச்சு தாவீது தான். அதனால்தான் சங்கீதம் 22ஆம் சங்கீதத்தில் சொல்றாரு, நான் உம்முடைய சார்பிலே என் தாயில் இருக்கும் பொழுது வயிற்றில் இருக்கும்போது உம்முடைய சார்பிலே விழுந்தேன் என்று சொல்லிருப்பார். எல்லாம் என்னை கைவிட்டுட்டாங்க. சங்கீதம் 55 சொல்றாரு, தகப்பனும் தாயும் என்னை கைவிட்டால் நீர் என்னை கைவிட மாட்டேன். சங்கீதம் 27 அவர் சொல்றார், தகப்பனும் தாயும் என்னை கைவிட்டா கூட நீங்க கைவிட மாட்டீங்கன்னு சொல்லி. அப்போ எவ்வளோ பாடு அனுபவித்திருந்தாங்கன்னா, தகப்பன் தாய் கூட எனக்கு வேணாம், ஆனால் அவங்க கைவிட்டுட்டாங்க, நீங்கள் என்னை கைவிட மாட்டீங்க. வசனத்தை மாற்றி சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். சங்கீத புத்தகத்தில் 27ஆம் சங்கீதத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்களேன். சங்கீதம் 27ஆம் சங்கீதத்தில் சங்கீதம் 27ஆம் சங்கீதத்தில் 10, என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்வார். பார்த்தீங்களா? அல்லேலூயா. அப்போது அவருடைய பிறப்பில் ஏதோ பெரிய ஒரு வருத்தத்தை அவன் அனுபவித்திருக்கிறார் தாவீது. அது மாத்திரமல்ல, ஆடு மேய்த்து கொண்டு, மிகவும் ஆடு மேய்த்து கொண்டிருந்தார். வீட்டில் ஈசாய்க்கு 8 குமாரர்கள், 8 குமாரில் 7 குமாரர்களில் 3 குமாரரை மாத்திரமில்லை, அவங்களாம் அந்த குமாரர்கள் அண்ணனுங்கெல்லாம் மிலிட்ரியில் இருக்கிறாங்க, சவுலுடைய மிலிட்ரியில் இருக்கிறாங்க, சவுல் ராஜ்யத்தில் இராணுவத்தில் இருக்கிறாங்க. ஆனால் தாவீதை மட்டும் ஆடு மேய்க்க அனுப்பிட்டாங்க. இதை குறித்து 118ஆம் சங்கீதத்தில் பேசியிருக்கிறேன். ஆடு மேய்க்க அனுப்பிச்சாங்க பாருங்க. ஏன் எந்த அளவுக்கு தாவீது நொறுக்கப்பட்டான்? ஈசாய் ஒரு பெரிய பணக்காரர். அப்படி இருக்கும்போது அவங்க வீட்டில் அடிமைகள் இல்லையா, வேலையாட்கள் இல்லையா? அப்படியெல்லாம் இருக்கும்போது தாவீதை மட்டும் ஆடு மேய்க்க அனுப்பிச்சாங்க. அப்போது சிறு பிராயத்திலேருந்தே தகப்பனும் தாயும் சகோதரரும் கைவிட்டாங்க. கர்த்தன் சார்பெல்லாம் வாழ்ந்தான். அதனால்தான் அவனை அபிஷேகம் பண்ணனார கர்த்தர். சங்கீத புத்தகத்தில் பாருங்க, 89ஆம் சங்கீதத்தில் அவனை எப்படி அபிஷேகம் கொடுத்தார் தாவீது ராஜா. தாவீதை ஆடு மேய்த்து கொண்டிருக்கும்போது எப்படி அபிஷேகம் கொடுத்தார் என்று கர்த்தர் சொல்லுகிறார் பாருங்களேன். சங்கீதம் 89ஆம் சங்கீதத்தில் 21 நான் வாசிக்கிறேன். 20, என் தாசனாக தாவீதை கண்டுபிடித்தேன், என் பரிசுத்த தைலத்தினால் அவனை அபிஷேகம் பண்ணினேன். பார்த்தீங்களா? என் தாசனாக தாவீது எந்த அளவுக்கு அவன் பாடு அனுபவிச்சுதான் தாசனாயிருப்பான் பாருங்க. பொறுத்துக்கிட்டான். தாவீது கிட்ட இருக்க ஒரு பொறுப்பான். என் தாவீதாக தாசனை நான் வனாந்தரத்தில் கண்டுபிடித்து என்ன அபிஷேக தைலத்தினால் அபிஷேகம் பண்ணினேன். இன்னைக்கு கிறிஸ்துவலாக நம்ம அத்தனை பேரும் அவர்களால் தான் அபிஷேகம் பெற்றிருக்கோம், பரிசுத்த ஆவியினால. ஆனால் எந்த காரியத்திலும் நம்ம பொறுமையாக இருந்ததில்ல பார்த்துங்களேன். எல்லா காரியத்திலும் துரு துரு துருன்னு இருப்போம், எடுத்த கவுத்துன்னு முடிவு பண்ணுவோம். தாவீது அப்படி இல்லை. உலகத்தில் ரொம்ப வேதாகமத்தில் பாடு அனுபவித்த தாவீது மட்டும்தான். எல்லாம் யோசேப்புன்னு சொல்லுவாங்க. இல்லை இல்லை, யோசேப்பை காட்டிலும் அதிக பாடு அனுபவித்தவன் தாவீது. சொந்த மண்ணிலே, சொந்த ஊரிலே, சொந்த தேசத்திலே, சொந்த குடும்பத்திலே பயங்கரமான பாடு அனுபவித்த இந்த தாவீது. அவனுக்கு தான் சொல்றாரு, கவலைப்படாத தாவீதை, நீ பொறுமையாக இருந்து என்னையை பற்றி பிடித்து கொண்டாய், என்னையை ஆராதனை பண்ணார். சங்கீதம் 75 சங்கீதம் தாவீது எழுதுறாரு கர்த்தருக்கு என்று. அதில் சந்தோஷப்பட்டு தான் அவருக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்குறார். உன் வீடு, உன் ராஜ்யம், உன் சிங்காசனம் என்றென்றைக்கு நீ ஆட்டை மேய்த்து கொண்டு நீ தான் அரசனாக போகிறேன்னு சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணி 1 சாமுவேல் 16ஆம் அதிகாரம் 13-14 தாவீதை தைல கொம்பினாலே அபிஷேகம் செய்கிறார். எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் பார்த்தீங்களா பிள்ளைகளை, எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் பார்த்தீங்களா? 1 சாமுவேல் புத்தகத்தில் 8ஆம் அதிகாரத்தில் வாசிக்கலாம், 7-8 வாசிக்கிற பாருங்களேன். 1 சாமுவேல் 7ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். இப்பொழுதும் நீ என் தாசனாகிய தாவீதை நோக்கி, சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், நீ இஸ்ரவேல் என்கின்ற என் ஜனங்களுக்கு அதிகமாக இருந்தபடிக்கு அதிபதி மன்னிச்சுக்க, இப்பொழுதும் என் தாசனாகிய தாவீதை நோக்கி சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், நீ இஸ்ரவேல் என்கின்ற என் ஜனங்களுக்கு அதிபதியாக இருக்கும்படி ஆடுகளின் பின்னே நடந்த உன்னை நான் அந்த ஆட்டு மண்டை விட்டு எடுத்து நீ போன இடத்தெல்லாம் உன்னோடு இருந்து உன் சத்துருக்கள் எல்லாம் உனக்கு முன்பாக நிர்மூலமாக்கி பூமியில் இருக்கிற பெரியோர்களின் நாமத்திற்கு ஒத்த நாமத்தை உனக்கு உண்டாக்கினேன். ஒதுக்கப்பட்டவனுக்கு தான் ஒத்த நாமம். அப்படின்னா என்ன அர்த்தம்? 1 சாமுவேலிருந்து பார்த்தீங்கன்னா தாவீது சங்கதி, தாவீதின் சந்ததி, கோத்திரத்திலிருந்து 12 கோத்திரம் கோத்திரம் தான் பேசப்படும். ஆனால் சாமுவேல் புத்தகத்திலிருந்து தாவீதின் சந்ததின்னு பேசப்பட்டார்கள். அப்போ என்ன அர்த்தம்? தாவீதை உயர்த்தினார், ஆடு மேய்த்து கூட தாவீதை உயர்த்தினார். உயர்த்தின மாத்திரமல்ல, அவன் அரசனாக்கினார், அவன் மூலியமாக சந்ததிகளை உருவாக்கினார். அப்பதான் உன் வீடு, உன் ராஜாசனம், உன் ராஜ்யம் ஸ்திரப்பட்டிருக்குன்னு சொல்றார். உன் சந்ததி என்றென்றைக்கு உயர்ந்திருக்குன்னு சொல்றார். அது எவ்வளோ ஆசீர்வாதம் பார்த்தீங்களா? ஏன் தாவீதுக்கு மட்டும் அப்படி ஆசீர்வாதம் சொன்னா, தாவீது உண்மையிலே கர்த்தர் ரொம்ப தொழுது கொள்கிறவன். அது மாத்திரமல்ல, அவன் ஆட்டை மேய்த்து கொண்டிருக்கும் போது தேவாலயத்துக்குள்ளே பிரவேசிக்க முடியாதான், தேவாலயத்துக்குள்ளே பிரவேசிக்க முடியாதான். அவன் அடிமையாகவே அழைக்கப்பட்டார் தகப்பன். சரித்திர புத்தகம் இதுவாக சொல்லுகிறது. 2 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் தான் இவ்விதமாய் சொல்லுகிறது. யாசேரின் புத்தகத்திலே தாவீதை குறித்து எழுதப்பட்டிருக்க அவன் வாழ்க்கை நடவடிக்கைகள் வாழ்க்கையில. அப்போ தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளை கவனிங்க. அதில் தான் தாவீதுடைய வாழ்க்கை இருக்கும் எழுதப்பட்டிருக்கு. அது மாத்திரமல்ல, அவன் பட்ட பாடுகள் எல்லாமே அதில் சொல்லப்பட்டிருக்கு. சரிங்க, போகட்டும். அதில் தான் தாவீது அந்த பாடுகளை பார்த்து, தாவீது பாடுகளை பார்த்த கர்த்தர் அவனை அரசனாக்குறார். எப்படி பார்த்தா, தாய் பிறக்கும் போதே பாடு. பிறகு சவுல் ராஜ்யத்திலே வந்து கோலியாத்தை கொன்கிறார். கோலியாத்தை கொன்ற பிறகு ஒரு பெருமை வந்தால் கூட, ஆனால் வாழ்க்கை தரம் உயரல. ஆவிக்குரிய விஷயமும் மற்றவங்களாம் உழந்ததை தவிர வாழ்க்கை தரம் உயரவே இல்லை தாவீதுக்கு. அப்படிதான் இருக்கிறாரு. கோலியாத்தை கொன்று, பெலிஸ்தனை கோலியாத்தை சாகடிக்கிறார், கொன்று போடுகிறார். 1 சாமுவேல் 18ஆம் அதிகாரத்தில் எல்லா பெலிஸ்தர்கள் போகிற இடத்துல பெலிஸ்தர்கள் எந்த எதிரியெல்லாம் வென்று போட்டு வந்துடுறார். அப்படி வர்ற நேரத்தில் தான் அங்கே பாட்டு பாடுறாங்க ஸ்திரீகள்லாம் சேர்ந்து. சவுல் கொன்றது ஒரு 1000 தான், ஆனால் தாவீது கொண்டது 16,000 சொல்லி பெருமை சேர்க்கும் விதமாக பாட்டு பாடுறதுனால சவுல் அந்த நாள் முதல் கொண்டு தாவீது மேலே காய்மாரமாக இருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கு. எப்படியாவது அவனை கொலை செஞ்சிடும், ஏன்னா ராஜ்யம் அவனை எடுத்துப்பான் பழக்குதுன்னு சொல்லி அந்த பயத்தோட திருத்த ஆரம்பிக்கிறான். அப்படி ஓடி பாடு அனுபவித்துதான். அப்போட வாழ்க்கை தரம் உயரல, பாடுதான். அவங்கள மகன் தொலைத்துறாரு, அப்சலோம் தொலைத்துறாரு, அதோனி வஞ்சகம் வைக்கிறார், அகித்தோப்பேல் வஞ்சகம் வைக்கிறார். இப்படி தாவீதின் வாழ்க்கையில எங்கே பார்த்தாலும் பிரச்சனை பிரச்சனை, வருத்தம் வருத்தம், தெருக்கம், கொலை செய்யறதுக்காக தேடுறாங்க. ஒரு சமயம் பார்த்தீங்கன்னா சவுல் இறந்து போயிடுறாரு. இறந்து போன பிறகு சவுலோட மகன்கள் 2 பேர், சவுலுக்கு மறுமணியாட்டி இருந்த ஒரு மகளுக்கு 2 பேர், 2 பிள்ளைகள் சந்ததி. சவுலுடைய மூத்த மகளாக மேராபுடைய பிள்ளைகள் 5 பேர், மொத்தம் 7 பேர் தாவீது எப்படியாவது கொன்று போடணும்னு எப்படாவது ரெடியாக இருந்தாங்களாம். அந்த பாடு கூட தாவீது அனுபவித்தார். அரசன் தான், பராக்கிரமசாலி தான், இருந்தாலும் முன்னாள் ராஜாவுடைய பிள்ளைகள் அல்லவா, பற்றி எவ்வளோ எப்பக்கத்திலும் பாடு. பிறந்த பிள்ளைகள் கர்ப்ப பிறப்பு அவர்களை கொலை செய்ய தேடுறாங்க. ஆலோசனை கொடுக்க அகித்தோப்பலும் அவனை வஞ்சகம் வைத்து எப்படியாவது அவனை வெற்றிடலான்னு பார்க்குறான். இப்போ எப்போ பக்கத்திலும் பாடு அனுபவிச்சது தான் கர்த்தர் அவனை மாத்திரம் அந்த நேரத்தில் பாடு நேரத்தில் கூட கர்த்தரை தொழுது கொள்ள மறந்து விடவில்லை தாவீது. அதுக்காக தான் அவருக்கு அப்படிப்பட்ட ஆசீர்வாதம். இரண்டாவது பார்த்தீங்கன்னா தாவீது எல்லாவற்றையும் ஜெயித்து ராஜாவான பிறகு எல்லாவற்றையும் ஜெயித்து வர்றாரு பாருங்க. ஆண்டவர் தான் ஜெயித்து வர்றார். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். 2 சாமுவேல் 5ஆம் அதிகாரத்தில் பாருங்க, 5 வாசிக்கிறேன். அவன் எப்ரோனில் யூதாவின் மேல் 7 வருஷம் 6 மாதமும் எருசலேமிலே சமஸ்த இஸ்ரவேலின் மேலும் யூதாவின் மேலும் 33 வருஷமும் ராஜ்யபாரம் பண்ணினான். எவ்வளோ ஆசீர்வாதம்! 40 வருஷம் ராஜ்யபாரம் பண்ணிட்டு எல்லாவற்றையும் பிடித்துட்டு ஒரு வீடு கட்டுறான் பாருங்க. 2 சாமுவேல் 5ஆம் அதிகாரத்தும் 10ஆம் வசனம். தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். நல்ல மச்சி வீடு கட்டுறான், கேதுரு மரத்தினால் வீடு கட்டுறான். கேதுரு மரத்தினால் வீடு கட்டி சந்தோஷமா இருக்கிறான் பாருங்களேன். தீருவின் ராஜாவாக ஈராம் தாவீதிடத்தில் ஸ்தானாதிபதிகளும் கேதுரு மரங்களையும் தச்சரையும் கல் தச்சரையும் அனுப்பினான். அவர்கள் தாவீதுக்கு ஒரு வீட்டை கட்டினார்கள். எவ்வளோ ஆசீர்வாதம் பார்த்தீங்களா?
ஆனால் தாவீது என்ன சொல்கிறான்னா, அஜிஜோ அப்படி இல்லை, நான் வந்து என் வீடு வந்து கேதுரு மரத்தில் கட்டப்பட்டு நான் குடும்பத்தோடு வாழும்போது என் ஆண்டவருடைய உடன்படிக்கை பெட்டி ஓபத் ஏதோமின் வீட்டில் இருக்குது என்று சொல்லி பயங்கர வருத்தப்பட்டு உற்சாகத்தோடு போய் 2 சாமுவேல் 6ஆம் அதிகாரம் 1 பார்த்தீங்கன்னா அந்த கடைசி வரைக்கும் அந்த உடன்படிக்கை பெட்டி கொண்டு வருகிறார். நான் வாசிக்கிறேன் 2 சாமுவேல் 6ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். பின்பு தாவீது இஸ்ரவேல் எல்லாருக்குள்ளும் தெரிந்து கொள்ளப்பட்ட 3000 பேரை கூட்டிக் கொண்டு கேருபீன் நடுவே வாசமாக இருக்கிற சேனையுடைய கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற தேவனுடைய பெட்டியை பாலை யூதாவில் இருந்து கொண்டு வரும்படி அவனும் அவனோடு இருந்த அந்த ஸ்தலத்தாரும் எழுந்து போய் தேவனுடைய பெட்டியை கொண்டு வருகிறாங்க. பாலை யூதாவிலிருந்து கொண்டு வராங்க. கொண்டு வந்து தன் நகரமாக சியோனில் வைக்கிறான். அது மாத்திரமல்ல, அந்த உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பாக தன்னுடைய வஸ்திரத்தை கழட்டி வைத்து விட்டு ஏபோத்தை அணிந்து கொண்டு ஆடி பாடி துதிக்கிறான். எவ்வளோ சந்தோஷம்! கர்த்தர் எப்படி மகிமைப்பட்டுருவார். இதையெல்லாம் பார்த்து தான் சொல்றார், உன் வீடும் உன் ராஜ்யமும் உன் சிங்காசனமும் என்றென்றைக்கும் நிலவரப்பட்டிருக்கும், நிலைத்திருக்கும் என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, உடனே நாத்தான் மேலே கூப்பிடுறாரு. நாத்தான் தீர்க்கதரிசி தாவீது கூப்பிடுறாரு, நான் நல்ல வீட்டில் இருக்கும்போது ஆண்டவருடைய பெட்டி திரைமறைவில் இருக்கிறது சியோனில், ஆனால் அவருக்கு ஒரு ஆலயத்தை கட்டப் போகிறேன் என்று சொல்கிறார். உடனே நாத்தான்வேல் தேவனிடத்தில் விசாரிக்கிறார், கர்த்தரிடத்தில். அப்போ கர்த்தர் சொல்ற உண்மையாக நல்ல விஷயம்தான், ஆனால் அவன் அநேக ரத்தத்தை சிந்திருக்கிறான். தாவீது எனக்கு ஏற்றவன் தான், எனக்கு மிகவும் பிரியமான தாசன் தான், ஆனாலும் அநேக ரத்தத்தை சிந்ததுனால அவன் முடியாது, அவருடைய கர்ப்ப பிறப்பாக கட்டட்டும் என்று சொல்கிறார். உடனே தாவீது என்ன சொன்னார் பாருங்களேன், ஆண்டவருக்கு இடம் வேணும், அவருக்கு அந்த ஆலயத்தை கட்டும் வரைக்கும் நான் என்னுடைய வீட்டிலே கட்டில் மேல் ஏற மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. எவ்வளோ சந்தோஷம் பார்த்துங்களா, எவ்வளோ வைராக்கியம் பார்த்துங்களா. நம்மளால போக முடியுமா? வார வாரம் நம்ம சர்ச்சைக்கு போகிறோமா? காலைல போனால் சாயங்காலம் போகிறதில்ல, சாயங்காலம் போனால் காலைல போகிறதில்ல. ஒரு சின்ன ஃபங்க்ஷனை கர்த்தரை விட்டுட்டு மறந்து ஓடி போடுறோம். இந்த கிறிஸ்துவர்கள் ஒரு பெரிய கொரோனா நாத்திகம் தான் ஃபங்க்ஷன் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போல்லாம் ஃபங்க்ஷன் வச்சுட்டு ஆண்டவரை விட்டு அங்கே போய் ஆடி பாடி குடித்து கும்மாளம் போடுறாங்க. ஆனால் தாவீது அப்படி இல்லைங்க, ஒரு நாள் கூட கர்த்தரை விட்டு விலகலை. கர்த்தருக்கு ஆலயத்தை கட்ட முடியலையே என்று சொல்லி வருத்தத்தோட நான் உண்டாக்கின அந்த கேது மரத்தினால விலையேறப்பட்ட வீட்டிலே கட்டிலே நான் ஏற மாட்டேன்னு சொல்லிட்டான். அதுக்கு ஒரு உதாரணத்துக்கு ஒரு வசனத்தை காண்பித்து கொடுக்கிறேன். சங்கீத புத்தகத்தில் 132ஆம் சங்கீதத்தில் தாவீது எப்படி சொல்கிறான் பாருங்களேன். 132ஆம் சங்கீதத்தில் வாசிக்கிற பாருங்க. 132ஆம் சங்கீதத்தில் வாசிக்கிற 3, என் வீடாக கூடாரத்தில் பிரவேசிப்பதும் இல்லை, என் படுக்கையின் கட்டிலின் மேல் ஏறுவதும் இல்லை. பா, எவ்வளோ அழகாக பார்த்தீங்களா? எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம், எனக்கு இந்த சொகுசு வேணாம். என் ஆண்டவர் கூடாரத்தில் இருக்கும்பொழுது, பெட்டி கூடாரத்தில் இருக்கும்பொழுது, உடன்படிக்கை பெட்டி கூடாரத்தில் இருக்கும்போது எனக்கு சொகுசான வாழ்க்கை வேண்டாம் என்று சொல்லி மீண்டும் வனாந்தரத்துக்கு போகிற மக்கள்லாம் கெஞ்சுறாங்க, ராஜா நீங்கள் வனாந்தரத்துக்கு போகக்கூடாது, நீங்கள் அரசாட்சியில் உட்காரணும். உட்காரவே இல்லையா கடைசி வரைக்கும். ஆலயத்தை கட்டி முடிச்ச பிறகுதான் அப்போட உட்காரல, சாலமோன் தான் கட்டுறாரு. அப்போலேருந்து ஆலயத்துக்கு போகிறது மாத்திரம் இல்லை, ஆனால் அவன் கட்டின வீட்டிலே அவன் ஏறவே இல்லை. அவன் மனைவி பிள்ளைகள் மட்டும்தான் வாழ்ந்தாங்களாம். சரித்திர புத்தகம் இதுவாக சொல்லுகிறது. அதெல்லாம் நினச்சி தான் ஆண்டவர், உன் வீடு என்றைக்கு நிலைத்திருக்கும் தாவீதே, உன் ராஜாசனை ஒன்றாலும் கெட்டு போகல, நிலைத்திருக்கும், உன்னுடைய சிங்காசனம் நிலைத்திருக்குன்னு சொல்லி அவனை ஆசீர்வதித்து கொடுத்து பார்க்கணும். அது மாத்திரமல்ல தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து எப்படி வாக்கு கொடுத்தாரோ அந்த வாக்கு நிறைவேற்றி காட்டினாராம். 1 நாளாகம புத்தகத்திலே 17:17 நான் வாசிக்கிறேன் பாருங்க. 1 நாளாகம புத்தகத்தில் 17:17, தேவனே இது இன்னும் உம்முடைய பார்வைக்கு கொஞ்ச காரியமாக இருக்கிறது என்று தேவனே கர்த்தராயிருக்கிற நீர் உமது அடியனுடைய வீட்டை குறித்து வெகு தூரமாக இருக்கும் காலத்து செய்தியும் சொல்லி என்னை மகா மேன்மையான சந்ததியின் மனுஷனாக பார்த்தீர். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து குறித்து சொல்லப்பட்ட நிழலாட்டம். யூதாவின் வம்சத்தில் தான் இயேசு கிறிஸ்து பிறந்த, தாவீது வம்சத்தில். அதனால தான் மத்தேயு புத்தகம் 1ஆம் அதிகாரத்தில் ஆபிரகாமின் குமாரனாக்க தாவீதின் குமாரனாக இயேசு கிறிஸ்துடைய வம்ச வரலாறு என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்போ என்ன அர்த்தம்? வெகு தூரம்னா புதிய ஏற்பாடு. புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்து தாவீது வம்சத்தில் பிறக்க போறார். அப்போ என்ன அர்த்தம்? தாவீதுடைய சிங்காசனம் என்றைக்கு அழிவதில்லை. அந்த சிங்காசனம் தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உட்காருகிறார். வெளிப்படுத்துகிற விசேஷம் 22 வாசித்து பாருங்கள். அங்கே சொல்றார், அங்கே சூரியனும் சந்திரனும் வெளிச்சம் கொடுக்க தேவையில்லை, ஆட்டுக்குட்டியானவர் அதுக்கு வெளிச்சம். ஆட்டுக்குட்டியான இயேசு கிறிஸ்து அவருடைய சிங்காசனத்திலே, யூதாவின் சிங்காசனத்திலே, தாவீதின் சிங்காசனத்தில் உட்கார்ந்து ஆட்சி செய்வார் சொல்லப்பட்டு. பார்த்தீங்களா? கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம், உன் வீடும் உன் ராஜ்யம் என்றென்றைக்கு நிலைத்திருக்கும், உன்னுடைய சிங்காசனம் என்றென்றைக்கு நிலை பெற்றிருக்கும். எவ்வளோ அருமையான வார்த்தை பாருங்களேன். அதனால்தான் அதுக்கு பிற்பாடு வருகிற எல்லா வசனத்தையும் பார்த்தீங்கன்னா தாவீது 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 என்று சொல்லப்பட்டிருக்கும். உதாரணத்துக்கு பாருங்களேன், ஏசாயா புத்தகத்தில் 9ஆம் அதிகாரம் நான் வாசிக்கிறேன். 9ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க. ஆமாம், தாவீதின் சிங்காசனத்தையும் அவனுடைய ராஜ்யத்தையும் அவர் திடப்படுத்தி அதை இதமுறு கொண்டு என்றென்றைக்கும் நியாயத்தினாலும் நீதியினாலும் நிலைப்படுத்தும்படிக்கு அவருடைய கர்த்தத்துவத்தின் பெருக்கத்துக்கும் அது சமாதானத்துக்கு முடிவில்லை. சேனையில் கர்த்தருடைய வைராக்கியம் இதை செய்தது. வாக்குத்தத்தம் கொடுத்ததை நிறைவேற்றுவார் என்று சொல்லி ஏசாயா தீர்க்கதரிசி சொல்றார் பாருங்க. அப்போ தாவீதின் சிங்காசனத்தில் இயேசு கிறிஸ்து உட்கார போகிறார். அப்படி உட்கார நேரத்தில் முடிவில்லாத ஒரு சந்தோஷம் கிடைக்குமா? நம்முடைய வாழ்க்கையில என்ன கஷ்டப்பட்டு கொண்டிருக்கீங்களா? உங்களுக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், பொறுமையா இருங்க, தாவீதை போல பொறுமையா இருங்க. ஆனா உங்க வாழ்க்கையில ஒரு முடிவில்லாத சமாதானத்தை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். தாவீது பெற்றுக்கொண்டார். நாம் எப்பொழுது பெற்றுக்கொள்ள போகிறோம்? நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் கர்த்தரை துதிக்க ஆரம்பிக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, ஏசாயா புத்தகத்துல 16ஆம் அதிகாரத்துல இவ்விதமாய் சொல்லுகிறது பாருங்களேன். 5ஆம் வசனம், கிருபையினாலே சிங்காசனம் ஸ்தாபிக்கப்படும், நியாயம் விசாரித்து துரிதமாய் நீதி செய்கிற ஒருவர் அதன் மேல் தாவீதின் கூடாரத்திலே நியாயாதிபதியாக உண்மையை வீற்றிருப்பார். யாரை குறித்து சொல்றாங்க? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து குறித்து சொல்றாங்க.
அல்லேலூயா. அங்கே பாருங்க, மீண்டும் நான் வாசிக்கிற ஏசாயா 16:5 கிருபையினாலே சிங்காசனம் ஸ்தாபிக்கப்படும், நியாயம் விசாரித்து துரிதமாய் நீதி செய்கிற ஒருவர் அதன் மேல் சிங்காசனத்தின் மேல் தாவீதின் கூடாரத்திலே நியாயாதிபதியாய் உண்மையோடு வீற்றிருப்பார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து குறித்து சொல்லப்பட்ட தீர்க்க தரிசன வசனம் சொன்னார் அல்லவா? 2 சாமுவேல் 7:14, உன் வீடும் உன் ராஜாசனமும் உன் ராஜ்யமும் என்றென்றைக்கும் நிலைத்திருக்குன்னு சொல்லுறா. அது யாருக்கு கொடுக்கப்பட்டது ஆசீர்வாதம்? இயேசு கிறிஸ்து கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதம். தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில கர்த்தரை சொந்த தெய்வமாக ஏற்றுக்கொண்டால் நமக்கு அந்த ஆசீர்வாதம் பலிக்கும். ஒன்று. இரண்டாவது, துரிதமாக உனக்கு உன் வாழ்க்கையிலே நீதி செய்யப்படும். துரிதமாக உன் வாழ்க்கையில நீதி செய்யப்படும். மூன்றாவது, உன் வாழ்க்கையில எல்லை இல்லாத ஒரு பெரிய சமாதானத்தை பெற்றுக்கொள்ள முடியும். எனவே தேவன் தாமே தாவீது கொடுத்த அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கும் பலிப்பதாக, வாய்ப்பதாக, ஆசீர்வதிப்பதாக. உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் குடும்பங்கள், உங்கள் பிள்ளைகள், உங்கள் வேலை ஸ்தலங்கள், உங்கள் வருமானங்கள், உங்கள் சிறு பிள்ளைகள், வாலிப தம்பி தங்கச்சிகள், உங்கள் ஊழியங்கள் யாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதித்து காக்க கடவராக. God bless you. Praise the Lord.